ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு டின்னர் இல்லை பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் எப்போ வேணால் சாப்பிடுங்க, ஆனால் சூடாக சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கையும் போட்டு விட்ருங்க, ஓகேங்களா? ஸோ வாங்க டக்குன்னு பார்த்துலாம். இன்றைக்கி என்ன ரெசிபி அப்படின்னா சம்பா கோதுமை ரவை தான். நான் காமிச்சிருக்க அந்த கிளாஸுக்கு 2 கிளாஸ் வந்து ரவை எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ரவையை நல்லா வறுத்துக்கோங்க. சைட் பை சைடே பார்த்தீங்கன்னா தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இந்த ரெசிபியை ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா எல்லாம் நறுக்கி வச்சுக்கோங்க. வெங்காயம் குட்டி குட்டியாக, அப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா நீள வாக்கில், இஞ்சியை ரொம்ப குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காய்கறிகள் கேரட்டு, உருளைக்கிழங்கு, உங்களுக்கு என்ன காய்கறி வேணாலும் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா வறுத்த ரவையை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நல்ல ஒரு 3 கிளாஸ் தண்ணி, இந்த ரவை மூழ்கிற அளவுக்கு நல்லா கொதிக்கிற வெண்ணியை ஊற்றி மூடி வச்சுருங்க, ஓகேங்களா? ஸோ அப்படியே அடுப்பில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, சீரகம் பொரிஞ்சதும் இஞ்சி நறுக்குன வச்ச இஞ்சி போடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை மிளகா எடுத்துருக்கீங்களா, அதை போடுங்க. அதுக்கடுத்து வெங்காயம் போடுங்க. எடுத்தோடனே இந்த கருவேப்பில் போடுறதெல்லாம் பண்ணாதீங்க, டப்புன்னு நம்ம மேலேயே தெரியும். நான் எப்போவுமே இப்படி தாங்க பண்ணுவேன், ஓகேங்களா? ஸோ அது போட்டு அதுக்கப்புறம் கருவேப்பில் போடுங்க. அதுக்கப்புறம் நல்லா வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதக்கணும். ஸோ இதெல்லாமே ஒரு குட்டி குட்டி டிப்பு தான், ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம சமையல் பண்ணி பண்ணி அப்படியே அதுலேருந்து கற்றுக்கிட்ட விஷயந்தான், ஓகேயா? நான் டப்புன்னு கருவேப்பில் வந்து தெரிக்கும். ஸோ அதுக்காக தான் சொன்னேன். ஸோ நல்லா வதக்கி விடுங்க. எப்போவுமே பார்த்திங்கன்னா நம்ம தாளிப்புங்க வரையில பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு இது பண்ணக்கூடாது, அது வந்து டேஸ்ட்டு கொஞ்சம் வராது. ஸோ இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக பண்ணுங்க, அப்போ தான் டேஸ்ட் வந்து நமக்கு கூடுதலாக எடுத்து கொடுக்கும். சமைக்கிறது நம்ம சாப்பிட்றதே நல்லா சாப்பிட்ணுன்னு, சமைக்கிறதே நல்லா சாப்பிட்ணுன்னு தானே, அதில் எதுக்குங்க அப்படி பண்ணிக்கிட்டு, ஓகேங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ கேரட்டெல்லாம் உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு கூட ஒரு 2 வதக்கு வதக்கிட்டு அதுக்கடுத்து மசாலா தூள் போடுங்க. நான் சேர்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி, மிளகாத்தூள், உங்களுக்கு வேணும்னா சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க, செம்ம அட்டகாசமாக இருக்கும். ஆனால் லைட்டாக சேர்த்துக்கோங்க, அதாவது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும், ஓகேயா? ஸோ இது மசாலா பொடியெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்காக தான் சொல்கிறது வதக்கணும். உப்புமா செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு நல்லா வதக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு டேஸ்ட்டு சூப்பராக எடுத்து கொடுத்துரும். அதுக்காக தான் சொல்கிறேன். நான் சில பேர் அப்படியே போட்டு டப்புன்னு ஒரு 2 வதக்கு வதக்கிட்டு அப்படியே தண்ணி ஊற்றுவாங்க. ஸோ அது வேண்டாம், ஓகேங்களா? ஸோ நல்லா வதக்கிக்கோங்க. மசாலா பொடி எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி வதக்கிட்டு நான் வந்து 2 கிளாஸ் ரவை எடுத்திருக்கேன் இல்லைங்களா, 4 கிளாஸ் தண்ணி வந்து சேர்த்துருக்கேன், ஓகேயா? நல்லா சேர்த்தோடனே நல்லா இது வந்து கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ரவை வந்து சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போவே தேவையான அளவு உப்பு எல்லாமே நம்ம சேர்த்துடலாம், ஓகேயா? ஸோ என்னோடய கைக்கு பார்த்தீங்கன்னா அந்த 4 விரல் அளவுக்கு தான் நான் எப்போவுமே உப்பு சேர்ப்பேன், அது எனக்கு கரெக்டாக வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டிப்பு, நான் வந்து கொத்தமல்லி தலைவை இப்போவே சேர்த்துருவேன். ஏன் அப்படின்னா இது அந்த தண்ணி நல்லா கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த கொத்தமல்லி வாசம் அப்படியே வரும் பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். சில பேர் முடியல அந்த கொத்தமல்லியை தூவி இறப்பாங்க, ஆனால் நான் அப்படி இல்லைங்க. ஸோ எனக்கு இந்த மாதிரி கொதிச்சு வரையில அந்த வாசம் அப்படியே என்னை இழுக்கும், சீக்கிரம் சாப்பிட்ணும் அப்படின்னு. அது சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேயா? ஸோ நல்லா கொதிச்சிட்ருக்குது. இந்த டைமில் நாம் நம்மளோட அந்த நல்லா ஊறிக்கிட்டு இருக்கிற அந்த ரவையை எடுத்து சேர்த்துலாம். ஸோ எதுக்காக இந்த ரவையை ஊற வைக்கும் அப்படின்னா, இது வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதனால தான் இப்படி நீங்கள் ஊற வச்சு இந்த டிஷ்ஷு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சில பேர் அப்படியே சேர்ப்பாங்க. ஏன்னா நானுமே நிறைய யூடியூப் வீடியோ பார்த்து தான் இதை பண்ணேன். ஸோ அவங்களாம் அப்படியே டேரெக்டாக சேர்க்குற மாதிரி இருந்தது. ஸோ நாம் கொஞ்சம் அப்படி இப்படி இப்படின்னு கொஞ்சம் நம்ம எத்தனை வீடியோ பார்த்தாலும் நமக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதை பார்த்து தான் நானே பண்ணேன். ஸோ இதில் என்னோடய ஸ்டைலையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி சரி இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு இப்படி பண்ணேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டான டெக்ஸ்சர். இந்த மாதிரி நீங்கள் கிளறி விடும்போது அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், ஓகேங்களா? நல்லா கல்யாணம் ஆன புதுசில் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணேன், ரொம்ப சொதப்பிட்டேன். அதுக்கடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி பார்த்து இப்போ நான் கொஞ்சம் நல்லாவே தேறிட்டேன்னு தான் சொல்லணும், ஓகேங்களா? எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு. ஆனால் இன்றைக்கி சாப்பிடல செம்ம அடிப்பொலி டேஸ்ட்டுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் போட்டு கிண்டிக்கிட்டோம், அடுப்பு சிம்மில் வச்சிட்டோம் இல்லைங்களா? ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் தான், ரொம்பலாம் இல்லைங்க, ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுருங்க, ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் அப்படியே சிம்மில் வந்து நல்லா அந்த தண்ணிலாம் கொஞ்சம் வத்துறதுக்காக நம்ம கொஞ்சம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஸோ அது வரைக்கும் அப்படியே நல்லா கம கமன்னு வரட்டும். ஸோ நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஓகேங்களா, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு அது ரொம்ப மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ஸோ அந்த மூடி வச்ச கேப்பில் பார்த்தீங்கன்னா நானும் தேங்காய் துருவி தேங்காய் சட்னியை வந்து அரைச்சி தாளிச்சிட்டேன். ஸோ டக்குன்னு நீங்களும் இதுக்கு தேங்காய் சட்னி அடிப்பொலி டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ செஞ்சு வச்சுருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படி பாருங்கள் எப்படி இருக்குன்னு நம்மளோட அந்த ரவை உப்புமா, அந்த கன்சிஸ்டன்சி செம்மையாக இருக்குல்ல பார்க்கும்போதே. அப்படியே பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துங்க. நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம், பிளேட்டிங் பண்ணிட்டோம். அப்படியே சுட சுட அந்த உப்புமாவையும் வச்சு அந்த தேங்காய் சட்னியும் வச்சு அப்படி சாப்பிட்டு பாருங்கள். ஐயோ அந்த தேவாமிர்தமாக இருக்குன்னு சொல்லுவாங்களே, அப்படி இருக்கும். நல்லா ஹெல்த்தியானதாக சாப்பிடுங்கங்க, ஓகேங்களா? நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்டா தான் நமக்கு வேலையெல்லாம் நல்லா பார்க்க முடியும், ஓகேங்களா? Thank you friends.